Iran Israel மோதல் தொடர்பாக ஐநா பாதுகாப்பு பேரவையில் அவசர கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த அவசர கூட்டத்தில் ஐநா பொதுச் செயலாளர், சர்வதேச அணுசக்தி ஆணைய தலைவர் மற்றும் பல நாட்டு தூதர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். முக்கிய செய்தியின் விவரங்களை வழங்கினார் சிறப்பு செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா. ஈரான் இஸ்ரேல் இடையேயான போர் ஒன்பதாவது நாளை எட்டி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்குமா அப்படின்னு பல்வேறு நாட்டு தலைவர்களும் பல்வேறு நாட்டினுடைய முதல்வர்களும் மற்றும் பல்வேறு நாட்டினுடைய ஜனாதிபதிகளும் ஒரு பதற்றத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த சூழ்நிலையில ஐநா பொதுச் செயலாளர் தலைமையில் ஒரு பாதுகாப்பு அவசர கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் விவாதிக்கப்படும்? இந்த கூட்டத்தினுடைய முடிவில் ஏதாவது முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா? இந்த கூட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க? விவரங்களை பதிவு பண்ணுங்க பாரதி ராஜா.
கண்டிப்பாக இந்த அவசர கூட்டம் எதற்காக என்றால், கடந்த இரண்டு தினங்களாக நடந்துள்ள விஷயங்கள் தான். ஈரானின் அணு ஆயுத கிடங்கு மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக ஒரு தகவல் வெளியானது. அதனால் அந்த அணு ஆயுத கிடங்கு சேதமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. இந்த பின்னணியில்தான் தற்போது இந்த கூட்டமானது கூட்டப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஈரானில் உள்ள அணு ஆயுத கிடங்கு, அதே போல அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதா என்பது குறித்த விவரங்கள் எல்லாம் அளிக்கப்பட்டது. அப்போது ஈரான் தரப்பில் இருந்து ஒரு பதில் கொடுக்கப்பட்டது. அது ஐநா ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குடேரஸிடம் தெரிவித்தார். என்ன விஷயம் என்றால், இப்போதைக்கு எந்த அணு ஆயுத உலைகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படவில்லை, எந்த அணு கசிவும் ஈரான் நாட்டில் ஏற்படவில்லை என்பதை ஈரானின் தூதரான அமீர் சயீத் இரவானி தெரிவித்திருக்கிறார் ஐநா சபையில். ஆனால் தொடர்ந்து அணு உலைகள் தான் இஸ்ரேலின் இலக்காக இருப்பதாக, அதாவது ஈரானில் உள்ள அணு உலைகள் தான் இஸ்ரேலின் இலக்காக இருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்து பேசிய இஸ்ரேல் தூதர் டென்னி டானன் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஈரான் தான் அணு ஆயுத அச்சுறுத்தலை எங்களுக்கு கொடுத்து வருது, அதனால் தான் நாங்கள் தற்காப்புக்காக இந்த நடவடிக்கைகளை எடுக்கிறோம். அதாவது அணு உலைகள் மேல் நாங்கள் தாக்குதல் நடத்தல, எங்களிடம் ஈரானின் தாக்குதலை தடுத்து நிறுத்த வழி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் நாங்கள் இந்த தாக்குதலை நடத்துறோம் அப்படின்றத பதிலாக தெரிவித்தார். ஆனால் இரு தரப்புமே ஒரு விஷயத்தை மறந்துவிட்டார்கள். இரண்டு பேருமே அணு ஆயுதத்திற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை அடிப்படையாக வைத்துதான் இந்த கூட்டமானது நடத்தப்படுவதாக சர்வதேச அணுசக்தி ஆணைய தலைவரான தலைவர் தெரிவித்தார். அதன் பின்னர் பேசிய ஐநா பொதுச் செயலாளர் குடரெஸ் ஒரு விஷயத்தை பதிவு செய்தார். இந்த இந்த நிலை தொடர்ந்தால் இது உலக பேரழிவுக்கு வழிவகுக்கும், மூன்றாம் உலக போருக்கு ஒரு முதற்கட்டமாக இருக்கும். எனவே இரு நாடுகளும் உடனடியாக சமாதான தீர்வை எட்ட வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார். ஆனால் தற்போது வரை இந்த சமாதான பேச்சுவார்த்தை என்ற முடிவுக்கு இஸ்ரேல் தூதராக இருக்கட்டும், அதே போல ஈரான் தூதராக இருக்கட்டும் செவி சாய்க்கவில்லை என்பதுதான் தற்போது ஐநா சபையில் நடக்கும் நிலவரமாக இருக்கிறது. தொடர்ந்து அந்த பேரவையில் கூட்டமானது நடைபெற்று வருகிறது.
நன்றி பாரதி ராஜா உங்களுடைய விவரங்களுக்கு.